Good morning, happy morning. இன்றைக்கி நம்ம ஏன் வந்து முட்டியில் சத்தம் வருது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம கமெண்ட்ஸில் முன்னாடி ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, அந்த கொஷினுக்கு அப்புறம் வருவோம். இதை பற்றி ஏன் முட்டியில் வந்து சத்தம் வருதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா முட்டியை பற்றி கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். இப்போது பெரும்பாலும் வந்து நீ ஜாயிண்ட் அப்படின்ற முட்டியில் தான் வந்து இந்த சத்தம் வந்து அதிகமாக வருது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, காரணம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முட்டி எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, ஒரு ஒரு ஜாயிண்ட்டு வந்து பேசிக்காக இந்த பிரின்சிபல் இருக்கும். ரெண்டு எலும்பு ஒன்றா வர இடம் முட்டி. முட்டியில் வந்து ரெண்டுமே ஹார்டான சர்ஃபேஸில் வந்து வந்து ஜாயின் ஆகும்போது இதையும் இதையும் கவர் ஆகிற மாதிரி ஒரு மஜ்ஜை இருக்கும். அது ஒரு ஸ்டஃப்பான ஒரு ரப்பர் மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தது இது ரெண்டுமே நவுந்துராமல் இருக்கிறதுக்காக, மேலோட மேலோட ஒன்னோட நழுவி போயிடாமல் இருக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் ரப்பர் பேண்ட் மாதிரி கயிறு மாதிரி அங்கங்கே கட்டி வச்சு இணைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு தான் பேசிக்காக முட்டி. இப்போ இந்த கயிறு வந்து எலும்பில் உராயுதல், இல்லை முட்டிக்குள்ளே ஏதாவது கூழாங்கல் மாதிரி ஏதாவது கண்டிஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் வரலாம். இப்போ காரணத்தை பேசிக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஃபிசியாலஜிக்கல்னு சொல்லுவோம். ஃபிசியாலஜிக்கல்ன்றது வந்து நம்ம உடம்புல இயற்கையாக சத்தம் வரலாம், எந்த ஜாயிண்ட்லையும் எப்போவுமே எப்பயாவது சத்தம் வரலாம். இன்னும் ஒன்று பெத்தாலஜிக்கல்னு சொல்லுவோம். பெத்தாலஜிக்கல்னால் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையினுடைய அறிகுறியாக வந்து சத்தம் நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். ஸோ எது ஃபிசியாலஜிக்கல் எது பெத்தாலஜிக்கல்னு போகிறதுக்கு முன்னாடி இப்போ காரணத்தை பார்ப்போம் நம்ம. இப்போது 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இல்லை 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வந்து போய் கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம், இந்த முட்டியில் வந்து எனக்கு சத்தம் வருது அப்படின்னு. நீங்கள் போய் கேட்டு சத்தம் வருதுன்னு கேட்டு பாருங்க, ஆமாம் எனக்கு சத்தம் வருதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா முட்டியில் நிறைய பேருக்கு கை வச்சு பார்க்கும்போது அந்த ரஃப்னஸ் தெரியும். ஆனால் பொதுவாக வந்து ஒரு ஹெல்த்தி ஜாயிண்ட்டு, நல்லா இருக்கிற ஜாயிண்ட் வந்து சத்தம் போடுறது இல்லைங்க. ஸோ அது பேசிக்காக இது பண்ணுவாங்க. நம்பர் 2, இப்போ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொன்னது தான் நான் சொன்னது வந்து முட்டியில் சத்தம் வருது, வயசாகிறதுனால முட்டி தேய்மானத்தினால வர சத்தம் வருது பேர் ஆர்த்தரைட்டிஸ்ன்னு பேர். அதை தவிர்த்து இப்போது நம்ம சொன்ன மாதிரி கயிறு ரப்பர் பேண்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, முட்டி சுற்றி சுற்றி. இப்போ அந்த ரப்பர் பேண்டில் ஏதாவது டேர் இல்லை அடிபட்டாலோ இல்லை கிழிஞ்சிட்டாலோ நம்ம முட்டி வந்து அசைவில் அதிகமாக இருக்கிறதுனாலையோ சத்தம் வரலாம். அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ்க்கு பேர்லாம் நிறைய நிறைய இருக்குது. ஒரு பேசிக்காக சில சில பேர் சொல்கிறேன். ஐடி பேங்க் டைட்னஸ், இந்த ஏசிஎல் டேர், மெனிஸ்கஸ் இன்ஜுரி. மெனிஸ்கஸ்ன்றது முன்னும் இல்லை, நான் மஜ்ஜை சொன்னேன் இல்லையா, அந்த மஜ்ஜைக்கு நடுவில் வந்து ஒரு கேரம் போர்டு மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி ஒரு குஷன் இருக்கும். அதில் ஏதாவது கிழிஞ்சிடுச்சுன்னா அதில் வந்து சத்தம் வரும், பாப்பிங் சவுண்டு, இல்லை வெளியில் இருக்க சதையெல்லாம் கிழிஞ்சிருந்தா அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகிட்டு சத்தம் வருது அப்படின்னா கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கணும். அடுத்தது முட்டிக்குள்ளே வந்து கூழாங்கல் மாதிரி சில கண்டிஷன்ஸில் முட்டியில் லூஸ் பாடின்னு சொல்லுவோம். சின்ன கூழாங்கல் மாதிரி இருக்கும், அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும் முட்டிக்குள்ளே. அந்த மாதிரி கண்டிஷன்ஸும் பிரச்சனை வரலாம். இதை தவிர்த்து நீங்கள் இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர், பார்க்குறவங்களுக்கு கூட நிறைய பேர் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு முட்டியில் நாய்ஸ் வரலாம். சத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா யூஸ்வலாக ப்ராப்ளம் கிடையாது. யூஸ்வலாக பொதுவாக நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க, பொதுவாக நான் சொல்கிறேன்.
ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் என்னைக்கு வந்து when to we go to the doctor, டாக்டர்கிட்ட எப்போ நம்ம இந்த சத்தத்தை முட்டியில் இந்த மாதிரி சத்தம் வருதுன்னா நம்ம போகணும். முக்கியமாக ஒன்று, இப்போ அடிபட்டு இருக்குது, அடிபடுறதுனால அடிப்பட்ட நாள்லேருந்து சத்தம் வர ஆரம்பிக்குது முட்டியில் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர் அணுகி நம்ம பார்க்கணும். அதை தவிர்த்து இப்போ காலை கீழே வைக்கணும்னா வலி வருது, லிம்ப் பண்ணி தான் நடக்க முடியுது, இல்லை லாக் ஆயிடுது, முட்டி மடக்கக்குள்ளே நீட்டக்குள்ளே அது லாக் ஆகிடுது, இல்லை அன்ஸ்டேபிளாக இருக்குது. இப்போ நான் சொன்னது இப்படியே தான் இருக்கும், முட்டி இப்படி இப்படி தான் நவரும். இப்போ சப்போஸ் இப்படி இப்படி ஜாயிண்ட் மூவ் ஆக ஆரம்பிச்சுன்னா அன்ஸ்டேபிள் ஜாயிண்ட்னு சொல்லுவோம். அது நம்ம வயசாகிறனாலும் வரலாம், இல்லை இது அடிப்பட்டதுனாலும் வரலாம், இல்லை குழந்தைங்களுக்கு கூட கொஞ்சம் லிகமெண்ட்டு ஜவ்வு வந்து கொஞ்சம் ரப்பர் பேண்ட் மாதிரி தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக எலாஸ்டிக்காக இருக்கிறதுனால கூட வரலாம். ஸோ இப்போது எப்போ நம்ம டாக்டர் போனால் முக்கியமாக இன்ஜுரி, அடிபட்டு நமக்கு வலி அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் சத்தம் வர ஆரம்பிக்குது, அந்த தேதியிலையும் சத்தம் வர ஆரம்பிக்குதுன்னா பார்க்கலாம், கண்டிப்பாக போகலாம். இப்போது முட்டியில் சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அலட்சியமாக விட்டால் அது ஒரு மியூசிக்காக மாறிட போகுது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்தது ஆஸ்க் டாக்டர் நவீன் கொஷினுக்கு வருவோம். பேஷண்ட் இவங்க சங்கரி கணேசன் அப்படின்றவங்க வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. 8 வயது பெண் குழந்தைக்கு முட்டியில் சத்தம் வருது, அதை வந்து பயப்படணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி அவங்க எனக்கு வந்து அந்த முட்டியில் ஒரு முட்டி தானா, இல்லை பல முட்டியில் சத்தம் வருதா, இல்லை அடிப்பட்டதுனால வந்திருக்குதான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல, எவ்வளோ நாளாக இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போது ஐ அஸ்யூமிங் that இந்த ஒரு முட்டியில் தான் இருக்குது, கொஞ்ச நாளாக தான் வந்து சத்தம் வருது, அடிப்படலை அப்படின்ற கண்டிஷன்ஸ் இருக்கும்போது யூஸ்வலாக பயப்பட தேவையில்லை. ஆனால் இந்த பிரச்சனை இருந்துனே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா then you have to go for குழந்தை டாக்டர்கிட்டோ இல்லை ஆர்த்தோ டாக்டர்கிட்டயோ போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் அதனால் அலார்மிங்காக பயந்துறதுக்கு இல்லை, ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு கண்டினியூ ஆச்சுன்னா, அந்த அந்த பிரச்சனை அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துனே இருக்குதுன்னா டாக்டர் கண்டிப்பாக அணுகி நீங்கள் ஒரு கன்சல்டேஷன்ஸ் பண்ணிவிடுங்க. குழந்தை டாக்டர் இல்லை ஆர்த்தோ டாக்டர் கண்டிப்பாக பார்க்குறது நல்லது. அப்புறம் இதுக்கு treatment யூஸ்வலாக டாக்டர்ஸ் சொல்கிறேன். treatment என்ன பண்ணலாம்னா டாக்டர்ஸ் பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்ன கண்டிஷன், நான் சொன்னேன் இந்த ஏதாவது காரணம்ஸ்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனை கண்டுபிடிப்பாங்க. அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி treatment பண்ணி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்பட்டது மாதிரி வருதுன்னா நான் ரைஸ்ன்னு சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி சிஸ்டமை ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஐஸ் வைக்கிறது, ரெஸ்ட் பண்ணுறது, அந்த ஜாயிண்ட்டை வந்து ரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் பார்ப்பாங்க. அடுத்தது அவங்களுக்கு வலி இது மாதிரி இருக்குது அப்படின்றதுனா மெடிசன்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. என்எஸ்ஐட்ஸ்னு சொல்லுவாங்க. என்எஸ்ஐட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நான் அப்புறம் சொல்கிறேன். இல்லை physical therapy அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி தான் பேசிக்காக treatment ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இல்லை இந்த ப்ளைக்கா நிறைய கண்டிஷன்ஸ் லூஸ் பாடி அதெல்லாம் இருக்குன்னா ஸ்கேன்ஸ் எடுத்து பார்க்கலாம், எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். அதில் எப்படி வருதுன்றதை வச்சு ஃபர்தராக அவங்க ட்ரீட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ணுவாங்க.
இப்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பர்பஸஸ் தான், எஜுகேஷன் பர்பஸஸ் தான். கண்டிப்பாக எதுவாக ப்ராப்ளம் இருந்ததுனாலும் நீங்கள் மருத்துவரை அணுகி நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் எப்போதுமே. அடுத்து அதை ரீப்ளேஸ் பண்ணுறது இல்லை, கண்டிப்பாக மருத்துவர் அணுகி நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. இந்த உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேஷன் அவங்களுக்கும் இந்த videos பார்க்குறதுக்கு வற்புறுத்துங்க. கமெண்ட்ஸில் நீங்கள் ஃபர்தராக இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய போட போட நம்ம வந்து அடுத்த videos உங்களுக்கு இந்த ஆஸ்க் டாக்டர் நவீன் நம்ம ஆரம்பித்ததில் அதில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிறைய அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எனக்கு. ப்ளஸ்ஸு நிறைய பேருக்கு இந்த மெசேஜஸ் நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் போய் சேரும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்குற கேள்வி வந்து கரெக்டாக உங்களுக்கு நெசசரியாக இருக்கிற கேள்வியை கேட்டுகிட்டே இருக்கும்போதுன்னா அந்த தகுந்த மாதிரி வீடியோஸை நான் பண்ண முடியும்னால பண்ணி நான் போடும்போது உங்களுக்கு பலன் நிறையா இருக்கும். ஓகேங்களா? Okay, so have a good day, have a good time. நன்றி, வணக்கம், பை.